அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு, ஒரு முக்கிய பதிவுன்னு கூட சொல்லலாம். நாளைக்கு ஜூன் மாசம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாசத்தோட முதல் நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயித்துல இத மட்டும் நீங்க சொன்னாலே போதும். அதே மாதிரி குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்க. இந்த ஆனி மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு செல்வ சேர்க்கையும் பணவசியமும் நிச்சயமா ஏற்படும். பண கஷ்டம்ங்கிற வார்த்தை கூட இந்த மாசம் உங்க பக்கத்துல வராது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ரெண்டு பரிகாரங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இது சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஆனி மாசத்தோட முதல் நாள். ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் இந்த மாசம் ஃபுல்லாவே நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கைய ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில நாளைய நாளை தவற விடாதீங்க. மேலும் இந்த நாளுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில பல அற்புதமான சேர்க்கைகளோட தான் இந்த நாள் நமக்கு வந்திருக்கு. அது என்னன்னு ஒவ்வொன்னா இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல நாளைய நாள்ல ஆறு ஆறுங்கிற சேர்க்கை இருக்கு. நாளைக்கு தேதி பதினஞ்சு, இதோட கூட்டுத்தொகை ஆறு, மாசமும் ஆறாவது மாசம். இந்த ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் உகந்தது. மாசத்தோட முதல் நாள் சுக்கிரவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நம்பர் வர்றது நமக்கு கூடுதல் சிறப்பு. அடுத்ததா நாளைய நாள் பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த திருவோண நட்சத்திரம் இருக்கு. சுக்கிர பகவானோட அதிதேவதை மகாலட்சுமி தாயார். பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாள்ல சுக்கிர பகவானுக்குரிய ஆறுங்கிற நம்பர் வர்றது கூடுதல் சிறப்பு. பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் சங்கடகர சதுர்த்தி. இது விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு மத்தியானம் மூணு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள்ல இருந்து நாளைக்கு மத்தியானம் மூணு மணி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி இருக்கு. முழுமுதற் கடவுளான விநாயகரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள்ல வரக்கூடிய மாசத்தோட முதல் நாள் இன்னமுமே விசேஷமான அமைப்பு.
அது மட்டும் இல்லாம நாளைக்கு மத்தியானம் மூணு மணி மூன்று நிமிடங்களுக்கு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. இது நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி இந்த நாள் பல அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்ச அபூர்வமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. இதனால அவங்களுடைய வாழ்க்கையும் மாறும். சரி, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயித்துல இந்த வார்த்தைய மட்டும் சொன்னாலே போதும். குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த பொருளை சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி ரெண்டு அற்புதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ரெண்டு பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள். முதல்ல காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயித்துல சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். காலையில எந்திரிச்சு நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க கண்ணை திறக்கிறதுக்கு முன்னாடியே உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் விநாயகர் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் பெருமாள் கிட்டையும் இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும், அதிர்ஷ்டமும் வெற்றியும் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய ஆறு முறை சிக்ஸ் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. அந்த வார்த்தை என்னன்னு நானும் இப்போ உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இந்த ஆனி மாசம் முழுவதும் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் செயல்படுத்துகிறேன். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். இந்த ஆனி மாசம் முழுவதும் வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் செயல்படுத்துகிறேன். இந்த மாதிரி இந்த வார்த்தைய ஆறு முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க ரெண்டு உள்ளங்கையையும் நல்லா சூடு வர மாதிரி தேய்ச்சுக்கோங்க. இந்த சூட உங்க கண்ணையும் முகத்திலையும் ஒத்தி எடுத்ததுக்கு அப்புறமா உங்க ரெண்டு உள்ளங்கையையும் வானத்தை பார்த்த மாதிரி ஒன்னோட ஒண்ணு சேர்த்து வச்சுக்கிட்டு உங்க உள்ளங்கையில கண்ணை நீங்க திறந்து பாருங்க. உங்க உள்ளங்கையில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறதா நினைச்சுக்கிட்டு மகாலட்சுமி தாயார உங்க உள்ளங்கையில நீங்க பாருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சரி, இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம சேனல்ல பிரபஞ்சவசியம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தி கொடுக்கும். நம்ம ஆறா ஸ்ட்ராங்கா இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். எந்த ஒரு கெட்டதும் நம்ம பக்கத்துல கூட வராது. இப்படி ஆறாவை ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய பரிகாரம் தான் குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம். நாளைய நாள்ல நீங்க எந்த நேரத்துல குளிச்சாலும் சரி இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யலாம்.
அதே மாதிரி நாளைய நாள்ல பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, வெந்நீர்ல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாம். குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க, அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர் இந்த பரிகாரத்தை செய்யும் போது இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு ஆரம்பம் பொருளாதாரத்துல ஏற்படும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். சரி, நாளைய நாள்ல நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை சேர்த்துக்கோங்க. இந்த கல்லுப்பு நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தும். அது மட்டும் இல்லாம இந்த கல்லுப்புல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறதுனால நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலையும் இந்த கல்லுப்பு நமக்கு ஈர்த்து கொடுக்கும். ஒரு ஸ்பூன் கல்லுப்பை சேர்த்ததுக்கு அப்புறமா எப்பயும் போல ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளை சேர்த்துக்கோங்க. ஆண்கள் குளிக்கிறதா இருந்தாலும் மஞ்சள் தூளை தாராளமா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மஞ்சள் தூள் குரு பகவானுக்கு உகந்தது, நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடியது. இந்த மாதிரி கல்லுப்பையும் மஞ்சள் தூளையும் சேர்த்ததுக்கு அப்புறமா உங்க வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய விநாயகருக்குரிய ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. அந்த நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Four six four two nine. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், four six four two nine. இந்த நம்பரை எழுதிட்டு அடுத்ததா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலையும் வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை பத்தி தொடர்ந்து பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிஜில் சிம்பல் தான் இது. அந்த வகையில இந்த ஆனி மாசத்துல பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஆரம்பம் ஏற்படுறதுக்கு இந்த சிம்பலை உங்க வலது கை ஆள்காட்டி விரல் ரைட் ஹேண்ட் இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி தண்ணீரோட மேற்பரப்புல நீங்க எழுதிக்கோங்க. இப்ப நாம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, அதுக்கப்புறமா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா முதல்ல விநாயகருக்குரிய ஏஞ்சல் நம்பரை எழுதிட்டு நல்ல ஒரு ஆரம்பத்தை கொடுக்கக்கூடிய சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வரைஞ்சிட்டு விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் பெருமாள் முருகப்பெருமான் கிட்டையும் இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த தண்ணீரை ஊத்தி நீங்க குளிங்க. உடம்புக்கும் குளிக்கலாம், தலைக்கும் குளிக்கலாம். நீங்க உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலையில மூன்று முறை தண்ணீரை தெளிச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்ப நான் சொன்ன முறைப்படி தண்ணீரை ரெடி பண்ணி கொடுத்து உங்க கணவரை நீங்க குளிக்க சொல்லி சொல்லலாம். அவருக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா கட்டாயப்படுத்த வேண்டாம். நீங்க மட்டுமே இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.